நண்பர்களே வணக்கம், நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஏஷியன் பெயிண்டில் வர ஸ்மார்ட் கேர், அதாவது பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீமி பத்து வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குற ஒரு சூப்பரான கூலிங் பெயிண்ட், மொட்டை மாடிக்கு அடிக்கக்கூடிய கூலிங் பெயிண்ட் தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங் இருக்குது. அதே மாதிரி பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கம்மி பண்ணி தர்ற ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல் தான் பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃபு, மொட்டை மாடிக்கு பயன்படுத்தக்கூடியது. இது பில்டிங்கோட அவுட்டர்லேயும் பயன்படுத்தலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி கொடுக்குறாங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்த்தா இந்த வீடியோவில் சொல்லலாம், காட்டலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துல இருக்க பெல் கிளிக் பண்ணி அதில் மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் என்ற ஆப்ஷன் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே, மழை காலம் முடிஞ்சு பனிக்காலமும் முடிஞ்சு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் காலம் வந்து ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், நான் அடிக்கிற வெயிலில் மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீமி பெயிண்ட் அடித்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அழகாக படுத்து தூங்குறேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். சரியான வெயில். இப்போ ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயில் தான் இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மெத்த மேலே போயிட்டு அழகாக படுத்து தூங்குற பாருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு சூப்பரான ஒரு கூலிங் பெயிண்ட் இது. வாட்டர் ப்ரூஃபிங் பத்து வருஷம் கொடுக்குறாங்க. இந்த பெயிண்ட் நம்ம எந்தெந்த இடத்துலலாம் பயன்படுத்தலாம், எப்படிலாம் பயன்படுத்தலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோ முழுசாக பார்த்தா நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. நண்பர்களே, நம்ம வீட்டுக்குள்ளே மழைநீர் கசிவை தடுக்கிறதுக்காகவும் அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வெயிலுடைய வெப்பத்தை தடுக்கிறதுக்காகவும் அடிக்கக்கூடிய பெயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்டில் வர smart care damp proof extreme. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பெயிண்ட்டு தான் இந்த டேம் ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீமி. நான் வாங்கிட்டு வந்துக்கிற இந்த இருபது லிட்ரு பெயிண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு ஒன்பதாயிரத்தி இரநூறுபா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு லிட்டருடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இருக்கிற எம்ஆர்பி ரேட்டை விட குறைச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் வந்து விற்பனைக்கு உள்ளது. மிக சூப்பரான ஒரு பெயிண்ட் தான் இது. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் பேஸ் தான், அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்கக்கூடிய ஒரு பெயிண்ட் தான் இது. இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லிட்டர் பெயிண்ட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து லிட்டர் பெயிண்ட் இருக்குன்னா அந்த பத்து லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதுவே நம்ம இருபது லிட்டர் வாங்கிட்டு வந்தோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அல்லது அதிகபட்சமாக ஏழு லிட்டர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். நம்ம அதே மாதிரி நம்ம அடிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு தான் பெயிண்டிங் வந்து பண்ணணும். இப்போ பாருங்கள், நாங்கள் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் அதை வந்து பயன்படுத்த போகிறோம். அதே மாதிரி இந்த பெயிண்ட்டை வந்து நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலாம் சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ வந்து லாஸ்ட் டைம் பார்த்தா உங்களுக்கு வந்து நல்லாவே புரியும். நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணணும், செகண்ட் கோட்டிங் எவ்வளோ தண்ணி மிக்ஸ் பண்ணணும், அதே மாதிரி இதை அடிக்கக்கூடிய இடங்களை வந்து எப்படி இருக்கணும், இதெல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பாருங்கள். உங்களுக்கு வீடியோ வந்து முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு நல்லாவே தெளிவாக புரியும். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ பாருங்கள், நாங்கள் ரீபெயிண்டிங் ஒர்க்கில் வந்து பாருங்கள் ஏற்கனவே ஒயிட் சிமெண்ட் அடிச்சிருக்காங்க. அது ரொம்ப நாள் ஆகிட்டு இருக்குது. எல்லாமே பாசை பிடிச்சி இந்த மாதிரி இருக்குது. நம்ம இதெல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா தண்ணி நல்லா ஊற்றி நார் ப்ரஷ்ஷு அல்லது அது பார்த்தீங்கன்னா ஒயர் ப்ரஷ்லாம் இருக்கும். அந்த மாதிரி ப்ரஷ்ஷில் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி பெருக்கிட்டு அதன் பிறகு தான் வந்து பெயிண்டிங் பண்ணணும். நம்ம வீட்டோட மொட்டை மாடியில் இந்த மாதிரி ரெட் கலர் ஓடு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோக்கோ டைலோ இந்த மாதிரி டைல்லாம் போட்டிருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் வந்து எக்ஸ்ட்ரீம் பெயிண்ட் வந்து தாராளமாக அடிக்கலாம். அதே மாதிரி சிமெண்டால் செய்யப்பட்ட இந்த சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த டேம் ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீம் பெயிண்ட் வந்து தாராளமாக அடிக்கலாம். அடிச்சோம்னா வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீர் கசிவு வந்து தடுக்கும். அதே மாதிரி டெம்பரேச்சர் வெயில் நம்மளுக்கு தெரியாது. நம்ம ஃபஸ்ட்டு இதையும் நம்ம நல்லா வந்து ரிமூவ் பண்ணிடணும், அதாவது பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டை நார் ப்ரஷ்னாலே அந்த மாதிரி ப்ரஷ்ஷில் அந்த பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த நார் ப்ரஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி க்ளீனாக வந்து சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் பெயிண்ட் வந்து நம்ம தாராளமாக அடிக்கலாம். அதே மாதிரி நண்பர்களே, மொட்டை மாடிகளில் வாட்டர் டேங்க்கில் இருக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ஹீட் ஆகி நம்ம வந்து பயன்படுத்துறது தான் நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க இல்லையா? இதுக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து தாராளமாக அடிக்கலாம். இப்போ மொட்டை மாடி மட்டும் இல்லை, இந்த வாட்டர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்கேன், பயன்படுத்திருக்கேன். உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நண்பர்களே, நீங்கள் டேம் ப்ரூஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் கிடைக்கிறனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேம் ப்ரூஃப்லேயே ஏஷியன் பெயிண்டில் எட்டு வருஷம் வாட்டர் ப்ரூஃபிங் வாரண்டி இருக்கிற இந்த சாதா டேம் ப்ரூஃப் இருக்குது. இதுவும் நீங்கள் பயன்படலாம். இதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் இருக்குது, இருபது லிட்டர் இருக்குது, நாலு லிட்டர் இருக்குது, ஒரு லிட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த டேம் ப்ரூஃப்லேயே அட்வான்ஸும் இருக்குது. டேம் ப்ரூஃபில் அட்வான்ஸ் இருக்குது, டேம் ப்ரூஃப் இருக்குது, டேம் ப்ரூஃப் எக்ஸ்ட்ரீம் இருக்குது, டேம் ப்ரூஃப் ஹைட்ரா ஹைட்ராலாக் அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. சரிங்களா? நீங்கள் இந்த டேம் ப்ரூஃப் எது பயன்படுத்தினாலுமே உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கண்டிப்பாக வந்து எட்டு வருஷம் பத்து வருஷம் சூப்பரான உங்களுக்கு பெஸ்ட்டாக ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டெம்பரேச்சர் கம்மி பண்ணி கொடுக்குறதும் பெஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நான் என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். அது நிறைய பேர் என்னை கேட்குறீங்களா, அவங்களுக்காக தான் இந்த பதிவு வந்து நான் பதிவிடுறேன். மற்றபடியாக பெயிண்ட்டை வந்து நான் சேல்ஸ் பண்ணுற மாதிரி அது மாதிரி நினச்சிடாதீங்க. நான் ஒரு சாதாரண ஒரு பெயிண்டர் தான், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் மெத்தைக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாடி தோட்டம்லாம் வச்சுருப்பீங்க, நிறைய செடி வச்சுருப்பீங்க, நிறைய தண்ணி யூஸ் பண்ணுவீங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாட்டர் ப்ரூஃபிங்க்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டேம் ப்ரூஃபை பயன்படுத்தலாம், மொட்டை மாடியில் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் வெயில் வந்து கம்மி பண்ணி தரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட்டாகவே தான் பயன்படுத்தணும். நீங்கள் இதில் கலராகவும் யூஸ் பண்ணலாம். கலராகவும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுக்கும். ஆனால் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்காது. உங்களுக்கு வெயில் நல்லாவே தெரியும். நான் எதுக்காக சொல்கிறேன், இது என்னுடைய அனுபவத்தில் தான் சொல்கிறேன். சரி, உங்களுக்கு பெயிண்ட்டை எப்படி யூஸ் பண்ண சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டிங் வாட்டர் எவ்வளோ மிக்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தோன்னா நம்ம பத்து லிட்டருக்கு மூணு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணலாம், அல்லது இருபது லிட்டருக்கு அதிகபட்சமாக ஏழு லிட்டர் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது மூணு லிட்ரு பெயிண்ட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
நம்ம வந்து அந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம், அல்லது கொஞ்சம் திக்காக வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுற அடிக்கிறதால நம்ம என்ன ரிசல்ட் கிடைக்குன்னு பார்த்தோன்னா, வால்ஸில் கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தாலும் ஓட்ட ஓட்டையாக இருந்தாலும் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் ஆகும். நீங்கள் திக்காக வச்சு அடிச்சிங்கன்னா சரியாக வந்து கவரேஜ் ஆகாது. அதேமாதிரி நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பபுள்ஸ் வந்த மாதிரி இருக்கும் திக்காக வச்சு அடித்தா. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக நீங்கள் அடிக்கும்போதே உங்களுக்கு நல்லாவே தெரியும் ரிசல்ட் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா கவரேஜ் ஆகுதா, பபுள்ஸ் வருதா, நல்லா வந்து அந்த ஓட்ட ஓட்டையில் கம்ப்ளீட்டாக கவர் ஆகுதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கூட அடிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நல்லா கவரேஜ் ஆகுதான்னு சொல்லிட்டு நல்லா பார்த்துக்கணும். நீங்கள் அது மாதிரி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கோட்டிங் மட்டும் ஒரு மீடியமான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணி அடிச்சிட்டிங்கன்னா செகண்ட் கோட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அடிக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு கோட்டிங்கில் அடிக்கும் போதுல நல்லா வந்து பார்த்தோன்னா தரையில் நல்லா அந்த பெயிண்ட் வந்து நல்லா கவரேஜ் ஆகிட்டு இருக்கும். நல்லா கம்ப்ளீட்டாக எல்லா அந்த ஓட்டை உடச்செல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக மூடிட்டு இருக்கும். சரிங்களா? அதுன்னு பிறகு நம்ம செகண்ட் கோட்டிங்கில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணாமல் தாராளமாக நீங்கள் டேரெக்டாக அப்படியே அடிக்கலாம். நல்லா வந்து வழவழப்பு இருக்கும், நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஏரியா கவரேஜும் கொடுக்கும். அதனால் நம்ம அதிகமாக தண்ணி வந்து செகண்ட் கோட்டிங்கில் சேர்க்கவே தேவையில்லை. செகண்ட் கோட்டில் டேரெக்டாக அப்படியே அடிக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி சேர்த்தா நம்மளுக்கு வந்து கவரேஜ் ஆகாது, நல்லா வந்து அடிக்காத மாதிரியே தெரியும். நீங்கள் தண்ணி ஊற்றாமல் டேரெக்டாக அடிக்கும் போது நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்கும். பாருங்கள், நான் இப்போ நான் செகண்ட் கோட்டிங் வந்து அப்ளை பண்ணுறேன். செகண்ட் கோட் அடிக்கும் போது எந்த அளவுக்கு பிரைட்டாக நல்லா வந்து சூப்பராக கவரேஜ் ஆகுது பாருங்கள். ஃபஸ்ட்டு கோட்டிங்கில் ஓரளவுக்கு மீடியமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் நம்ம தரையில் இருக்கிற அந்த சின்ன சின்ன ஓட்டை நல்லா க்ளீனாக கவரேஜ் ஆகுன்றதுக்காக. அதன் பிறகு நம்ம செகண்ட் கோட் அடிக்கும் போது நல்லா வந்து நம்ம திக்க வச்சு அடித்தாலும் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. நல்லா வந்து கவரேஜ் கொடுக்கும், நல்லா கவரேஜ் ஆகிடும். பார்க்குறது நல்லா பிரைட்டாக இருக்கிறதும் இல்லாமல் நல்லா வந்து நம்மளுக்கு க்ளீனாக அந்த ஓட்டை உடச்செல்லாம் க்ளீனாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். நம்ம இந்த மாதிரி நம்ம அடிக்கும் போது நம்மளுக்கு சூப்பரான பெஸ்ட்டான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு ஏர் கிராக்கெலாம் இருந்தால் நம்ம அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர் கிராக்கெல்லாம் சரி செஞ்சுட்டு தான் அடிக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கோட்டிங் போட்ட உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன ஏர் கிராக்கெலாம் மறைஞ்சிரும், பெரிய பெரிய ஏர் கிராக்கெலாம் தெரியும். அந்த தெரிஞ்ச இடத்துல மட்டும் நீங்கள் என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா அதை லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நம்ம பெயிண்டில் வந்து மறையிற மாதிரி இருந்தால் நம்ம அப்படியே அடிச்சிடலாம். பெயிண்ட்டு அடிச்சும் மறையலைன்னா நம்ம அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது அதை அகலமாக கீறி விட்டுட்டு அதில் வந்து பார்த்தோன்னா கிராக் சீல் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் வந்து அப்ளை பண்ணால் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். வாட்டர் லீக்கேஜையும் தடுத்துடும். அதே மாதிரி உங்களுக்கு டெம்பரேச்சர் கம்மியாகிடும். உங்களுக்கு நான் எந்தெந்த ஏரியாவெல்லாம் அடித்து ஃபினிஷிங் கொடுத்துன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோட்டிங், நாலு கோட்டிங், அஞ்சு கோட்டிங் அதே மாதிரிலாம் அடிக்கலாமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், ரெண்டு கோட்டிங்கே பெஸ்ட்டானது. உங்களுக்கு அதே நல்ல ரிச நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நீங்கள் ரெண்டு கோட்டிங் போட்டு கூட உங்களுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் பயன்படுத்திய பிறகு உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் தெரிஞ்சால் அப்போ வந்து ஒரு கோட்டிங் ரெண்டு கோட்டிங்காக கொடுத்துக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரே முறை வந்து பார்த்தீங்கன்னா மூணு கோட்டிங், நாலு கோட்டிங், அஞ்சு கோட்டிங் இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு செலவு, தேவையில்லாத உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒரு வேலைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அதிகமான கோட்டிங் கொடுக்கும் போதுல அதிகமான திக்னஸ் வந்துடும். அதிகமான திக்னஸ் இருந்தால் அந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து படப்படையாக பேத்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகம். சரிங்களா? பெயிண்ட்டுன்றது நம்ம வந்து முறையாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திக்னஸ் தான் கொடுக்கணும். அதையே நம்ம அதிகமாக திக்காக வச்சு மீண்டும் மீண்டும் நம்ம அடிக்கும் போதில் அது படப்படையாக பேத்துட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு மீடியமாக நம்ம ரெண்டு கோட்டிங் கொடுத்தா போதும், அல்லது அதிகபட்சம் மூணு கோட்டிங். அதாவது நல்லா சொர சொரப்பு இருந்தால் மூணு கோட்டிங். அதே மாதிரி இந்தமாரி ஓட்டுக்கெல்லாம் வந்து பாருங்கள் ரெண்டு கோட்டிங்கே போதுமானது. ஏன்னா ஓடே வந்து பாருங்கள் நல்லா நைஸாக தான் இருக்கும். சரிங்களா? இந்த ரோக்கோ டைல் ஆகட்டும், இந்த ரெட் கலர் டைல் ஆகட்டும், நம்ம ஒட்டிக்கிறது நைஸாக தான் இருக்கும். நம்ம அதுக்கு மேலே போய்ட்டு ரெண்டு மூணு கோட்டிங்லாம் நாலு கோட்டிங்லாம் அடித்தா அதெல்லாம் வந்து தாங்காது, பேத்துக்கிட்டு வந்துடும். ரெண்டு கோட்டிங் அடித்தா பெஸ்ட்டான ரிசல்ட்டு கொடுக்கும் உங்களுக்கு. அதுவே நீங்கள் சிமெண்ட் தரையாக இருந்தால் கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தால் மூணு கோட்டிங் கூட கொடுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு ரெண்டு கோட்டிங்கும் உங்களுக்கு நல்லா வந்து பெயிண்ட் கவரேஜ் ஆகிடும். கவரேஜ் ஆகிட்டு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் கவரேஜ், அதாவது கருப்பு கருப்பாக தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து இன்னொரு கோட்டிங் கூட கொடுக்கலாம். அதுவே நீங்கள் ரெண்டு கோட்டிங் கொடுத்த பிறகு உங்களுக்கு வந்து ஒரே நீட்டாக அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒயிட் கலராக இருக்குது, நல்லா கவரேஜ் ஆகிருக்குன்னா உங்களுக்கு அதுவே போதுமானது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கார் கேட்பாங்க மூணு கோட்டு நாலு கோட்டிலாம் கேட்பாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டிங் மட்டும்தான் அடிப்பேன், அதுதான் செய்வேன். இல்லைன்னா அதிகபட்சமாக இதே மாதிரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருந்தால் மூணு கோட்டிங் கொடுப்பேன். ஏன்னா நம்மளுக்கு நம்ம அனுபவத்தில் நம்ம சொல்கிறோம், பெயிண்ட் வந்து நம்ம அதிகமாக திக்னஸ் ஏற்றும் போதில் அது அழகாக பேத்துட்டு வந்து உறிஞ்சி வந்து நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதனால் நம்ம வந்து அதை செய்யறது கிடையாது. நம்ம செய்ய போகிற வேலைக்கு நம்ம அஞ்சு கோட்டிங் அடித்தாலும் நம்மளுக்கு காசு தர போகிறாங்க. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய வேலையை வந்து நம்மளுக்கு நம்ம அனுபவத்தில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தை அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு ரெண்டு அல்லது மூணு கோட்டிங் கொடுக்கறது பெஸ்ட்டு நான் நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் நான் அதே மாதிரி நான் உணர்கிறேன். உங்களுக்கு எப்படி படுதோ நீங்கள் அப்படி செய்யுங்க. நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லை நீங்கள் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுறதா இருந்தாலும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த டேம் ப்ரூஃப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி சேவெலாம் சேர்த்து தான் அடிக்கணும். கைப்பிடி சேவெலாம் சேர்த்து அடித்தா தான் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லேமினேஷன் பண்ண மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னு கே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கைப்பிடி சேவத்தில் ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இறங்கும். அந்த இறங்கக்கூடிய பெயிண்ட் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேம் ப்ரூஃப் தரையில் மட்டும் அடிச்சோம்னா அந்த தரையில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த செவுத்து ஓரமே வர தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேம் ப்ரூஃப் அடியில் தண்ணி போயிடும். தண்ணி போச்சுன்னா அப்படியே பாசை பிடிச்சி ஆடே ஆடியே பேத்துட்டு வந்துடும். நம்ம அதனால் நம்ம என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா கைப்பிடி சேவத்தையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேம் ப்ரூஃப் என்னது அடிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகாது, பெயிண்ட்டுக்குள்ளே போகாது. உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும், கிடைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து கைப்பிடி சேர்த்து கலர் பெயிண்ட் கொடுக்கணும் கொடுக்குறன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கொடுக்கல, தப்பு கிடையாது. ஆனால் டேம் ப்ரூஃப் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு கோட்டி கைப்பிடி சேவுரு தரை எல்லாமே சேர்த்து அடிச்சுட்டு அதுக்கு மேலே வேணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலர் பெயிண்ட் வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்போ பாருங்கள், நான் அடிக்கக்கூடிய இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் கோட் அப்ளை பண்ணுறேன். கைப்பிடி செவரும் பாருங்கள், சேர்த்து தான் போட்டிருக்கேன். வால்லையும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் கோட் அப்ளை பண்ணுறேன். அதேமாதிரி நான் சொல்லியிருப்பேன், டேம் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அடித்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து கம்பெனியும் அதுதான் சொல்லுது, இப்போ நாமளும் அதுதான் சொல்கிறோம். அதே மாதிரி நம்மள அனுபவத்துலையும் சொல்கிறோம். இப்போ இதே பில்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் ஒயிட் பண்ணியிருக்கேன். அதுவே இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலர் பண்ணியிருக்கேன். எதுக்காக கலர் பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுற வீடு, விவசாயம் பண்ணுறாங்க. அவங்க விவசாயத்தில் விளையக்கூடிய பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா காய வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மொட்டை மாடி தேவைப்படுது. அதனால் அந்த மாதிரி தானியங்களை வந்து காய வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல வெயில் தேவைப்படுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஒயிட் அடிச்சுட்டு இங்கே வந்து தானியங்களை காய வச்சு அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா காயாது. அதாவது மேலேருந்து வேற வெயில் வந்து அந்த தானியத்து மேலே படும்போது அங்கே காயும், ஆனால் தரை வந்து ஹீட் ஆகாது. தரை கொஞ்சம் ஹீட்டாகி அந்த பொருட்களை வந்து காயும் போது அது நல்லா வந்து பிரைட்டாக நல்லா வந்து செம்மையாக வந்து காயும். அதை வந்து நல்லா உணர்த்தி பதப்படுத்த முடியும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரே கலர் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் ப்ரூஃபிங் வந்து கண்டிப்பாக ரிசல்ட் கொடுக்கும், ஆனால் டெம்பரேச்சர் வந்து கொடுக்காது. இந்த இடத்துல நிற்கும் போது நம்மளுக்கு நல்லா வெயில் தெரியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணாது. நம்ம கலர் மிக்ஸ் பண்ணவே டெம்பரேச்சர் வந்து கம்மி பண்ணாது. நீங்கள் ஒயிட் அடித்தா மட்டும்தான் அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயில் வந்து தெரியாது. உங்கள் வீட்டுக்குள்ளேயும் சரி, இல்லை மொட்டை மாடியிலையும் சரி வெயில் தெரியக்கூடாதுன்னு நினச்சின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்ரு ஃபுல்லாக கூட நீங்கள் வந்து ஒயிட்டிங் இப்போ ஒயிட் வந்து அடிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மொட்டை மாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் அடிச்சிருக்கேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டரை மணி, கரெக்டாக ஒரு மணி ஆகிற நேரம் சாப்பாடு டைமு. அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் பார்டர் வந்து நீல கலர் வந்து அடிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நான் செப்பலே போடலை, வெயில் வந்து அவ்வளோவும் தெரியவே இல்லை. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே தெரியல, மேலே தெரியுது. என் முகத்துலலாம் நல்லா வெயில் தெரியுது, மேலே தெ சூரிய வெளிச்சம் நேரம் என் மேலே படுறதுல அந்த வெயில் தெரியுது. ஆனால் தரையில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சூடு கிடையாது. சரிங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து வீடியோவை காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக ஒரு கால் மணி நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா படுத்து இருந்தேன். நல்லாவே வெயில் தெரியவே இல்லை. சரியான வெயில் ரெண்டு நாளாக. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து வெயில் தெரியவே இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா உங்களுக்கு நீங்கள் கோவிலுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து போகிற எல்லா இடமே வந்து பார்த்தீங்கன்னா கல்லாக தான் இருக்கும். ஆனால் அந்த கல் மேலே வந்து பார்த்தோன்னா அங்கங்கே நம்ம நடந்து போகிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க. அந்த பெயிண்ட் என்ன பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் பெயிண்ட்டு தான். அதனால தான் நம்ம அந்த இடத்துல நடந்து போகும்போது நம்மளுக்கு கால் வந்து சுடாது. அதுவே மற்ற இடத்துல கால் வைக்கும்போது ரொம்ப சுடும். அதே பெயிண்ட்டு தான் இந்த டேம் ப்ரூஃபு. இதை நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிக்க மாட்டீங்க. ஆனால் இப்போ எல்லாமே நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேம் ப்ரூஃப் பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேர் நம்மளை கேள்வி கேட்குறீங்க, அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.